கொழும்பிலிருந்து தங்காலைக்கு சென்றார் மஹிந்த. மைத்திரியும் வெளியேறினார். கொழும்பு விஜயராம இல்லத்தில் மஹிந்தவை சந்தித்தார் சீன தூதர். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? சாணக்கியன் எம்பி சபையில் கேள்வி. உள்ளக விசாரணையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. செல்வம் அடைக்கலநாதன் திட்டவட்டம். குருக்கள் மடம் மனித புதைகுழி பகுதியை இன்று நேரில் சென்று பார்வையிட்ட நீதிபதி. இஸ்ரேலுக்கு கண்டனம் வெளியிடுபவர்கள் வெட்கப்பட வேண்டும். பிரதமர் நெதன்யாகு தெரிவிப்பு. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச வதிவிடத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று வெளியேறினார். இன்று பிற்பகல் அவர் வெளியேறும் போது அந்த பகுதியில் மொட்டு கட்சி உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் ஒன்று கூடியிருந்தனர். அத்துடன் மஹிந்த ராஜபக்ச வெளியேறுவதற்கு முன்னர் அவரை இலங்கைக்கான சீன தூதுவர் உள்ளிட்ட வெளிநாட்டு ராஜதந்திரிகள் சிலரும் சந்தித்திருந்தனர். இவ்வாறு வெளியேறியுள்ள மஹிந்த ராஜபக்ச தங்காலையிலுள்ள தனது ஹால்டன் இல்லத்தில் குடியேறவுள்ளார். அவரை அங்கு வரவேற்பதற்குரிய ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகள் அனைத்தும் நீக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி அரசு அறிவித்திருந்தது. இதற்கமைய அரச மாளிகையிலிருந்து வெளியேறுமாறு மஹிந்த ராஜபக்சவிற்கு ஊடக சந்திப்புகள் மூலம் வலியுறுத்தப்பட்டது. எனினும் தனக்கு சட்டபூர்வமாக அறிவித்தால் மட்டுமே அது பற்றி பரிசீலிக்க முடியும் என மஹிந்த ராஜபக்ச அறிவித்திருந்தார். இதனால் இந்த விவகாரம் அரசியல் ரீதியிலும் பேசுபொருளானது. இவ்வாறானதொரு பின்புலத்திலேயே ஜனாதிபதிகளுக்குரிய உறுப்புரிமைகளை நீக்குவதற்குரிய சட்டம் மூலம் நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனை சபாநாயகர் சான்றுரைப்படுத்தியுள்ளதால் சட்டம் நேற்று முதல் அமுலுக்கு வந்தது. இதனையடுத்தே அரச மாளிகையிலிருந்து இன்று மஹிந்த வெளியேறினார். அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் தங்காலையே ராஜபக்சக்களின் பூர்வீகம். அரசியல் கோட்டை. அங்கிருந்தே மஹிந்தவின் அரசியல் பயணம் கூட ஆரம்பமானது என்பது குறிப்பிடத்தக்கது. மஹிந்தவின் வெளியேற்றம் குறித்து கருத்து வெளியிட்ட மொட்டு கட்சி பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான, செப்டம்பர் பதினொன்று என்பது உலகில் பலம் பொருந்திய நாட்டிற்கும் பயங்கரவாதத்தின் அச்சம் தென்பட்ட நாளாகும். செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் நடந்த நாளாகும். பயங்கரவாதிகளிடமிருந்து இலங்கையை பாதுகாத்த தலைவர் இப்படியானதொரு நாளில் அதிகாரப்பூர்வ வதிவிடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். ஜனாதிபதி anurakumara dissanayake ஓய்வு பெற்ற பின்னர் அவருக்கு இந்த வீட்டை வழங்குமாறு நான் யோசனை முன்வைக்கின்றேன். மஹிந்த ராஜபக்ச என்பவர் அனுரவுக்கு பயந்தவர் அல்ல என்று குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம அரச இல்லத்திலிருந்து இன்று பிற்பகல் வெளியேறி அம்பாந்தோட்டை தங்காலைக்கு குடியேறச் சென்றுள்ளார். இந்நிலையில் மஹிந்த விஜயராம அரச இல்லத்திலிருந்து வெளியேற முன்னர் இலங்கைக்கான சீன தூதுவர் அங்கு சென்று அவரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அந்த பதிவில் விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து நான் புறப்படுவதற்கு முன்னர் இலங்கைக்கான சீன தூதுவரை சந்தித்து கலந்துரையாடியதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவரது வருகைக்கு நான் நன்றி தெரிவிப்பதுடன் எமது நாடுகளுக்கு இடையிலான ராஜதந்திர மற்றும் தனிப்பட்ட உறவு ரீதியான நீடித்த நட்புறவை நான் அன்புடன் நினைவு கூறுகின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்று முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவாளர்கள் பலரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை சந்திப்பதற்கு விஜயராம இல்லத்திற்கு சென்றிருந்தனர். ஆதரவாளர்களின் கோஷங்களுக்கு மத்தியில் அவர் அங்கிருந்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு ஹெக்டர் கொப்பேகடுவ மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன்று வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் சட்டமூலம் நேற்று புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் நூற்றி ஐம்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார். ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் சட்டமூலத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தனது கையொப்பத்தையிட்டு நேற்று சான்றுரைப்படுத்தினார். இதற்கமைய குறித்த சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பதினெட்டாம் இலக்க ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் சட்டமாக நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த சிறப்பு வரப்பிரசாதங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா? இது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அஹ், வடக்கு கிழக்கிலே இருக்கிற எங்களுடைய தமிழ் மக்களுடைய வேலை பிரச்சனை சம்பந்தமாகவும் அதிகளவான கவனம் தேர்தலுக்கு முன்பாக N P P அரசாங்கத்துக்கு வாக்களித்தால் நாங்கள் நிவர்த்தி செய்து தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். மிக முக்கியமாக அஹ், அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் ஐந்து வருடத்துக்கு மேலதிகமாக ஆசிரியர்களாக கடமை புரிந்தும் அவங்களுக்கு கடந்த ஒரு வருடமாக இந்த அரசாங்கம் அஹ், ஆசிரியர் நியமனம் வழங்காமல் இருந்ததுக்கான காரணம் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு இருக்கின்றது, வழக்கு முடியும் வரைக்கும் நாங்கள் வழங்க முடியாதுன்னு சொன்னார். இப்ப வழக்கு முடிந்து, ஆனால் இன்னும் அந்த பட்டதாரிகளுக்கான அந்த நியமனம் வழங்கவில்லை, அந்த ஆசிரியர் நியமனம் வழங்கப்படவில்லை. அவர்கள் அஹ், கொழும்பிலே எட்டாம் தேதி தொடக்கம் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறார்கள். அதே நேரத்திலே தான் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு முப்பத்தையாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்று சொன்ன அரசாங்கம் இதுவரைக்கும் அஹ், அந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு அந்த நியமனம் வழங்கவில்லை. டெங்கு அசிஸ்டன்ட், அதாவது டெங்கு நோய், டெங்கு கட்டுப்படுத்துவதற்காக தெரிவு செய்யப்பட்ட அந்த ஊழியர்களுக்கு, இதெல்லாம் அமைச்சருடைய சப்ஜெக்டுக்குள்ளே வராவிட்டாலும் கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் இவ்வாறான விடயங்களை செய்வோம் என்று சொன்ன அரசாங்கம் இன்று வரைக்கும் அந்த விடயங்களை அஹ், செய்ததாக நாங்கள் அறியவில்லை. அதே போலதான் மிக முக்கியமாக மாகாண சபையினூடாக நியமனம் வழங்க வேண்டிய பல அஹ், துறைகள் இருக்கின்றது. எங்களுடைய தேவையான உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேவையான நியமனங்களை வழங்க முடியாது. எங்களுடைய மாகாண கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற உதாரணமாக கல்வி அஹ், ரீதியாக தேவையான பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் போல டிகிரி ஹோல்டர்ஸுக்கு நியமனம் வழங்க முடியாது. இதெல்லாம் வழங்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் இன்று வரைக்கும் மாகாண சபை இயங்கு நிலையில் இல்லாதபடியினாலே ஜனாதிபதியினால் தெரிவு செய்யப்பட்ட ஆளுநர், நிறைவேற்ற அதிகார முறையின் கீழே ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் தான் மாகாணங்கள் மாகாணங்களை ஆட்சி செய்கிறார்கள்.
உள்ளக விசாரணையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் சர்வதேச கண்காணிப்புடன் இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஐநா தீர்மானம் மிக இறுக்கமாக இருக்கிறது. மனித உரிமை சம்பந்தமாக செம்மணி புதைகுழி சம்பந்தமாக எங்களுடைய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அளிக்கப்பட்ட அந்த மக்களுடைய நியாயத்தை கோருகின்ற வகையிலே இன்றைக்கு ஐநா தீர்மானம் இன்றைக்கு மிக வ- வலுவாக இருக்கிற அஹ், நிலைமையிலே எங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார்கள், உள்ளக பொறுமையோடு இந்த இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமான விடயங்களை கையாளப் போவதாக சொல்லுகிறார். எப்படி சுடச் சொன்னவனை காப்பாற்றிவிட்டு சுட்டவனை விசாரிப்பதா, அல்லது களவெடுக்க சொன்னவனை காப்பாற்றிவிட்டு களவெடுத்தவனை விசாரிப்பதா? எங்களை பொறுத்தமட்டிலே இந்த உள்ளக விசாரணை என்பதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த உள்ளக விசாரணை என்பதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆகவே சர்வதேச விசாரணை, சர்வதேச கண்காணிப்போடு இந்த விசாரணை செய்யப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் நியாயமாக நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். கடந்த காலங்களிலே இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டதும் இந்த அரசாங்கத்திலே இருக்கிற ஒரு ஒரு அமைப்பு. அதே போல எங்களுடைய கடந்த காலங்களிலே போராட்டத்தை நசுக்கிய, போராட்டத்திலே மக்களை கொன்று குவித்த மனித உரிமை மீறலாளர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பிரதானமான நோக்கமாக இருக்கிறது.
மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் மனித புதைகுழி அமைந்துள்ளதாக கருதப்படும் இடத்தை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இன்று வியாழக்கிழமை நேரில் சென்று பார்வையிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறாம் ஆண்டில் புனித ஹஜ் யாத்திரை முடித்த பின்னர் கல்முனை வழியாக காத்தான்குடிக்கு பயணித்த முஸ்லிம்கள் ஆயுததாரிகளால் இடைமறிக்கப்பட்டு குருக்கள் மடத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது உரிய நபர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இடத்தை இன்று நீதிபதி ஜே பி ஏ ரஞ்சித் குமார் முன்னிலையில் தொல்பொருள் திணைக்களத்தினர், சட்டத்தரணிகள், மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர், போலீசார், காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலக அதிகாரிகள், சட்ட வைத்திய நிபுணர்கள், தடயவியல் போலீசார், உதவி போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட பலரும் நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரும் உரிய இடத்திற்கு வருகை தந்திருந்தனர். சம்பவ இடத்தில் புதைக்கப்பட்ட மனித எச்சங்களை தோண்டி எடுக்குமாறு ஏற்கனவே களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் இன்று நீதிபதி தலைமையிலான உயர் அதிகாரிகள் உரிய இடத்தை பார்வையிட்டுள்ளனர். குருக்கள் மடம் கடற்கரை பகுதியை அண்மித்ததாக உள்ள இடம் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டு போலீசாருக்கு பாதுகாப்பு வலயம் அமைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ராவண எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு வவுனியா மாநகர சபையின் அமர்வில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த நான்காம் திகதி இரவு எல்ல பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட பதினைந்து பேர் பலியாகியிருந்தனர்.
அவர்களின் ஆத்மா சாந்தியடைவதற்காக வவுனியா மாநகர சபையின் இன்றைய அமர்வில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது சபையின் விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
சபையினுடைய செயலாளர் உட்பட்ட பணிக்குழாமினுடைய அகால மரணத்தினுடைய அந்த துயரை அந்த துயரில் வவுனியா மாநகர சபையும் பங்கு பெற்ற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்குரிய அஞ்சலி நிகழ்வு தற்பொழுது ஆரம்பமாகும். அந்த வகையில் உங்களுடைய இருக்கைகளின் முன்னால் மெழுகு மெழுகுவர்த்திகள் இருக்கிறது. அதனை ஏற்றி அவர்களுக்குரிய அஞ்சலி நிகழ்வோடு எங்களுடைய அந்த நிகழ்வை நாங்கள் எங்களுடைய மாதாந்த கூட்டத்தை ஆரம்பிப்போம்.
வறுமையினுடைய தாக்கங்களை உணர்ந்து கொண்டவர்களாக கிராமங்களில் வாழும் பெண்கள் காணப்படுகின்றனர் என கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பெண்கள் சுய உதவி குழுக்களை வலுப்படுத்தும் வகையில் சமத்துவம் மற்றும் நீதிக்கான நிலையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வலிமையான பெண்களுக்கு வலுவூட்டும் கரங்கள் என்ற தொனிப்பொருளில் கிளிநொச்சி பசுமை பூங்கா வளாகத்தில் விற்பனையும் கண்காட்சியும் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சமத்துவம் மற்றும் நீதிக்கான நிலையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வலிமையான பெண்களுக்கு வலுவூட்டும் கரங்கள் என்ற தொனிப்பொருளில் பெண் தொழில் முயற்சியாளர்களின் சுய உற்பத்தி பொருட்களின் விற்பனையும் கண்காட்சியும் இன்று பகல் ஒன்பது மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை கிளிநொச்சி பசுமை பூங்காவனத்தில் நடைபெற்றது. கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிகாரி சுப்பிரமணியம் முரளிதரன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் கைத்தொழில் அபிவிருத்தி சபையினர், பனை அபிவிருத்தி சபையினர், சமத்துவம் மற்றும் நீதிக்கான நிலையத்தினர், பெண் தொழில் முயற்சியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
படுத்துவதற்கான ஏதாவது தேவைகள் இருக்குமென்றால் நிச்சயமாக மாவட்டத்தினுடைய சிறு தொழில் முயற்சி பிரிவு அல்லது கைத்தொழில் அபிவிருத்தி சபையை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய உற்பத்திகளை தொடர்ச்சியாக அங்கு கொண்டு வந்து சந்தைப்படுத்த முடியும். இதுக்கான இதுதான் உங்களுக்கு நாங்கள் தருகின்ற முக்கியமான வாய்ப்பு. எனவே எங்களுடைய உதவிகள் உங்களை வலுப்படுத்துவதாக இருக்கும். ஆனால் அதை கையப்பிடித்து நீங்கள் வெளியிலே வர வேண்டியது உங்கள் உங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமையும். உங்களுடைய முயற்சியும் உழைப்பும் தான் நீங்கள் வெளியிலே வருவதற்கான இறுதி வெற்றியை தரும்.
ஆளுமையுள்ள பெண்கள் சுயோதவி குழுக்களை வலுப்படுத்துவதற்கு தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவிலும், அதாவது ஆனை விழுந்தான்குளம், வன்னேரிக்குளம், புலோப்பளை, கோவில்வயல், சோரன்பற்று, அல்லிப்பளை, கிளாலி, ஜக்கச்சி, அம்பாள் நகர், புதுமுறிப்பு போன்ற இடங்களில் மொத்தமாக எண்பத்தொரு பெண்கள் சுயோதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான சகல பயிற்சிகளும் வழங்கப்பட்டு அவர்களுடனான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
அதன் மூலமாக பல பயிற்சிகள் எங்களுக்கு வழங்கப்பட்டது. பல்வேறு வகையான பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடிய வகையிலான பயிற்சிகள் எங்களுக்கு வழங்கப்பட்டு நாங்கள் ஆளுமை மிக்கவர்களாகவும் நல்ல திறமை மிக்கவர்களாகவும் தன்னம்பிக்கை மிக்க பெண்களாக வந்து எங்களோட சமூகத்திலே நாங்கள் மிளிர வேண்டும் என்ற அந்த நோக்கம் வந்து இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது.
மன்னார் நகரசபையில் இடம்பெற்ற ஊழல் குறித்து விசாரணைகள் மிக வேகமாக இடம்பெற்று வருகின்றது. விசாரணை குழுக்களும் வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. மிக விரைவில் ஊழல் மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் சட்டத்தினால் தண்டிக்கப்படும் நிலை ஏற்படும் என மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் தெரிவித்தார். மன்னாரில் இன்று வியாழன் மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் மன்னார் நகரசபையிலே பல தீர்மானங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அதில் விசேடமான தீர்மானங்கள் தொடர்பாக உங்களுக்கு ஊடகத்தின் ஊடாக அறிவிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்ற இருக்கின்றபடியினால் உங்களை இன்று நான் அழைத்தேன். அதில் விசேட தீர்மானங்கள் என்று சொல்லப்போனால் அதிலே முக்கியமாக ஞாயிறு தினங்களிலே காலை முதல் மதியம் இரண்டு மணி வரை எந்த விதமான பகுதி நேர வகுப்புகளும் நடாத்தக்கூடாது என்று நாங்கள் கா எமது நகரசபையிலே தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். அதேபோன்று மன்னார் நகரத்திலே போக்குவரத்துகளை ஒழுங்குபடுத்துவதற்காக பல புதிய நடைமுறைகளை கொண்டிருக்கிறோம். போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக மன்னார் நகரத்திலே மன்னார் பஸ் போக்குவரத்து சபையிலே, அதே போன்று நகரத்தின் பஸ் தரிப்பு நிலையத்திலே நாங்கள் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். அதாவது ஒரு வழி சாலையாக பல இடங்களில் ஒரு வழி சாலையும், அதே போன்று வாகனங்களை தரித்து நிறுத்துவதற்காக பல இடங்களை அடையாளப்படுத்தி நாங்கள் மக்களுக்கு கொடுக்கிறதுக்காக தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று வைத்தியசாலைக்கு முன்னா முன்பாக அதிலே வாகனங்களை பல இடங்களிலே நிறுத்தி வைத்தியசாலையின் ஆம்புலன்ஸ் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தது. எனவே அதிலே ஒரு பஸ் தரிப்பு நிலையம் ஒன்று, அதாவது புதிதாக ஒரு பஸ் தரிப்பு நிலையம் ஒன்றை நாங்கள் அழகாக அமைத்து கொடுக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. அதை நாங்கள் அமைப்போம். அதே போன்று அதிலே வாகன நிறுத்துவதற்காக பிரத்யேகமாக ஒரு இடத்தை நாங்கள் ஒதுக்கி அந்த வாகன தரிப்பிடத்தை நாங்கள் செய்து கொடுக்க இருக்கின்றோம் நகர சபையினாலே. அதே போன்று நகர சபைக்குட்பட்ட காணிகள் அனைத்தையும் எல்லைப்படுத்தி அந்த காணிகளை துப்புரவு செய்து அதை எல்லைப்படுத்துவதற்கான தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று மன்னார் நகரத்திற்குள்ளே எந்த விதமான மண் அகழ்வுகளும் இடம்பெறக்கூடாது என்று நாங்கள் தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். எந்த விதமான மண் அகழ்வும், அதாவது தனியாரோ அல்லது கனிய மண்ணோ யாருமே எந்த விதமான மண் அகழ்வுகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று நகரத்தை சுத்தமாக வைப்ப வைத்திருப்பதற்காக எமது பஸ் தரிப்பு நிலையத்திலே வெத்திலை போட்டு கண்ட இடங்களே துப்புவது, அதே போன்று புகைப்பிடிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தடையை மீறி யாராவது பொது இடங்களிலே, அதே போன்று பொது இடங்களிலே சிறுநீர் கழிப்பது போன்ற விடயங்களிலே மக்கள் ஈடுபடுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நகரசபையினால் இப்போது நாங்கள் ஐந்தாறு வழக்குகளை போட்டிருக்கிறோம். மீண்டும் தொடர்ந்தும் இந்த கட்டுப்பாடுகளை நாங்கள் விதிப்போம். இந்த இதை சட்டத்தை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்க வேண்டும் என நான் மக்களிடத்தில் இந்த ஊடகத்தின் ஊடாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோன்று மன்னார் நகர நகரசபையிலே இடம்பெற்ற ஊழல்கள் தொடர்பான விசாரணைகள் அனைத்தும் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக எமது பிராந்திய உள்ளூராட்சி ஆணையாளரிடமிருந்து ஒரு விசாரணை குழு இங்கு வந்து அந்த ஆவணங்களை பரிசீலித்திருக்கிறது. அதேபோன்று ஆளுநரிடமிருந்து எங்களுக்கு இந்த விசாரணைகளை முன்னெடுக்கப்படுகின்றது என்று தொடர்பாக எங்களுக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று இலங்கை போலீஸ் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து ஒரு பிரிவினர் இங்கு வருகை தந்து எமது இந்த ஆவணங்களை பரிசீலித்து பார்த்திருக்கிறார்கள். எனவே கூடிய மிக விரைவிலே இந்த ஊழல்களை செய்த நபர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜன் மரணம் தொடர்பான விசாரணை அறிக்கை இன்று மன்னார் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் மன்னார் ஊடகவியலாளர்களால் விநியோகிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக நாற்பதாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற மக்கள் போராட்டத்தில் வைத்து முதல் கட்டமாக இந்த அறிக்கை விநியோகிக்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள், வர்த்தகர்கள், திணைக்கள தலைவர்கள், உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் என பலருக்கும் குறித்த அறிக்கை விநியோகிக்கப்பட்டது. குறித்த அறிக்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜன் கொலை வழக்கின் விசாரணை அறிக்கை மற்றும் கொல்லப்பட்ட மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர் தொடர்பான தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களின் வனவள திணைக்களத்தின் ஏற்பாட்டில் வேலணை மண்டைதீவு பகுதியில் உள்ள கண்டற் தாவரங்கள் சூழ்ந்துள்ள நிலப்பரப்புகள் தூய்மையாக்கல் செய்யப்பட்டது. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட வனவள திணைக்களத்தின் அதிகாரி டி கே டி வத்தேகம தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த தூய்மையாக்கல் நிகழ்வானது நாட்டில் முன்னெடுக்கப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஓர் அங்கமாக இன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த தூய்மையாக்கல் நிகழ்ச்சி திட்டத்தை யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட வனவள திணைக்களத்துடன் மத்திய சுற்றாடல் அதிகார சபை, வேலணை பிரதேச சபை, வேலணை பிரதேச செயலகம், கரையோர பேணல் மற்றும் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்களம் ஆகியன இணைந்து முன்னெடுத்திருந்தன. வேலணை மண்டைதீவு பகுதியில் உள்ள வனவள திணைக்களத்தின் ஆளுகைக்குள் இருக்கும் குறித்த நிலப்பரப்பில் ஒதுங்கியிருந்த பிளாஸ்டிக் போத்தல்கள், கைவிடப்பட்ட வலைகள், ரெஜிபோம் பெட்டிகள், குப்பைகள், பொலித்தீன்கள் என ஏராளமான கழிவுப் பொருட்கள் குறித்த தூய்மையாக்கல் மூலம் அகற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வனபரிபாலன திணைக்களத்தின் வனபரிபாலன உத்தியோகத்தர் கே ஜனார்த்தனன். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட வன அதிகாரியின் தலைமையின் கீழ் யாழ் மாவட்ட வனபரிபாலன திணைக்களத்தின் ஏற்பாட்டில் எமது திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட மண்டைதீவு கண்டல் தாவர ஒதுக்க காட்டு பகுதியில் இலங்கை நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களின் கருத்திட்டத்தில் உருவான கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மூலம் இந்த இரண்டு பாதைகளின் ஓரங்களில் இந்த மண் கண்டல் தாவர ஒழுக்கங்களில் பொலித்தீன், பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை அப்புறப்படுத்தும் சுத்தப்படுத்தும் வேலை திட்டத்தை இன்று நாங்கள் மேற்கொள்கின்றோம். எங்களுடன் இணைந்து இந்த வேலை திட்டத்தில் யாழ்ப்பாணம் மத்திய சுற்றாடல் அதிகார சபை உத்தியோகத்தர்கள், வேலணை பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், வேலணை பிரதேச சபை உத்தியோகத்தர்கள் மற்றும் கோஸ்டல் டிபார்ட்மெண்ட் உத்தியோகத்தர்கள், கிராம கிராமத்தவர்கள் மற்றும் எமது கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பூநகரி வனபரிபாலன திணைக்கள உத்தியோகத்தர்கள் போன்றோர் நிச்சய திட்டத்தில் பங்கு பங்கு பெற்றுகின்றனர். எனவே நாம் இந்த நிகழ்ச்சி திட்டத்தை இன்று இந்த இரண்டு பாதை மருங்கிலும் செயற்படுத்தி கொண்டு செல்கின்றோம். நன்றி.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் திருமண கொண்டாட்டத்தில் இலங்கை மின்சார சபையிடமிருந்து இரண்டு மில்லியன் ரூபாய்க்கும் அதிக மதிப்புள்ள மின்சாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை தொடர்ந்தும் விசாரணைக்கு உட்படுத்த உயர்நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. இந்த மனு இன்று உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் பிரீதி பத்மன் சூரசேன மற்றும் அச்சல வெங்கப்புலி ஆகியோர் முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த மனு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி திஷ்ய வெரகொட நீதிமன்றத்தில் ஆதாரங்களை முன்வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் திருமணத்திற்காக இலங்கை மின்சார சபைக்கு செலுத்த வேண்டிய மின்சார கட்டணத்தை சரியான நேரத்தில் செலுத்த தவறியமை தொடர்பாக மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட மின்சார கட்டணம் ஏற்கனவே செலுத்தப்பட்டு விட்டதால் இந்த வழக்கில் நீதிமன்றத்திடமிருந்து எதிர்பார்க்கப்படும் ஒரே விடயம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கை மூலம் பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவது தொடர்பான அறிக்கை மட்டுமே என்று சட்டத்தரணி தெரிவித்தார். இதனிடையே பிரதிவாதி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து சம்பந்தப்பட்ட மின்சார கட்டணம் ஏற்கனவே செலுத்தப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். இந்நிலையில் இருதரப்பினரும் சமர்ப்பித்த ஆதாரங்களை பரிசீலித்த நீதிமன்றம் இந்த மனுவை தொடர்ந்தும் விசாரிக்க அனுமதி வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் திருமணத்தில் பயன்படுத்தப்பட்ட மின்சாரத்திற்கு இலங்கை மின்சார சபை இரண்டு மில்லியனுக்கும் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் அவர்கள் மின்சார கட்டணத்தை செலுத்தவில்லை என மனுதாரர் தெரிவித்தார். இது தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் தொடர்புடைய மின்சார கட்டணம் செலுத்தப்பட்டதாக மனுதாரர் தெரிவித்தார். பொதுமக்களின் சிறியளவிலான மின்சார கட்டணம் கூட சரியான நேரத்தில் செலுத்தப்படவில்லை என்றால் இலங்கை மின்சார சபை மின்சாரத்தை துண்டித்து விடுகிறது. ஆனால் பெரியளவிலான மின்சார கட்டணத்தை சரியான நேரத்தில் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்காதது கடுமையான தவறு என்று மனுதாரர் சுட்டிக்காட்டினார். இலங்கை மின்சார சபையின் இந்த அசாதாரண நடவடிக்கை மக்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி சட்டத்தரணி இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின்னர் ஆப்கானிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது போன்றே தாமும் கட்டார் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். நேற்று முன்தினம் கட்டாரில் ஹமாஸ் அமைப்பின் உயர் அரசியல் தலைவர்கள் வசிப்பிடத்தை குறிவைத்து இஸ்ரேலிய வானூர்திகள் தாக்குதல் நடத்தின. இதில் ஹலில் ஐ ஹையா என்ற மூத்த தலைவரின் மகன் உட்பட ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அறிவித்தது. அத்துடன் கட்டார் தரப்பில் பாதுகாப்பு படை வீரர் உயிரிழந்தார். இதனையடுத்து இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத நாடு என கட்டார் விமர்சித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஜோர்தான், சவுதி உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இரட்டை கோபுர தாக்குதலின் பின்னர் அல் கொய்தா பயங்கரவாதிகளை தேடிச் சென்ற அமெரிக்கா பாகிஸ்தானில் பதுங்கியிருந்த ஒசாமா பின் லாடனை கொன்றதை போன்றே தாமும் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்வேறு நாட்டு தலைவர்கள் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிப்பதை அடுத்து அவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.